இந்த வீடியோவில் Tnpsc Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். So average equal to sum of items divided by number of items. Average பார்த்தீங்க அப்படின்னா 80 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. டோட்டல் மார்க் கேட்குறாங்க. டோட்டல் மார்க் தான் அந்த சம் ஆஃப் ஐட்டம்ஸ். மொத்தம் 10 சில்ட்ரன் இருக்கதா கொஸ்டினில் கொடுத்துட்டாங்க. இப்போ மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? 10. சம் ஆஃப் ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னா டோட்டல் மார்க் இந்த 10 இங்கே வரும்போது மல்டிப்ளை ஆயிரும். 80 into 10 800. So இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 800. Thank you for வாட்சிங்.